அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் தஹஜ்ஜத் தொழுகையை பற்றின சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள பல பேருக்கு இந்த தொழுகையை பற்றி தெரிஞ்சாலும் இதனோட அருமை யாருக்குமே அவ்வளோவா தெரிகிறது கிடையாது. இன்னும் இந்த தஹஜ்ஜத் தொழுகையை எப்படி சரியாக தொழுகணும்னு தெரியாமல் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்த்த அப்புறம் நீங்கள் இந்த முறையில் ஒரு டைம் தஹஜ்ஜத் தொழுது பாருங்களேன். உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வருஷமாக, அதாவது பல வருஷமாக கபூலாகாத உங்களோட துஆ கூட இந்த ஒரு தொழுகை நீங்கள் தொழுத அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய ரஹமத்தையும் கிருபையும் பரக்கத்தையும் கொண்டு கபூலாகும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அமல் தான் இது. ஏன் இந்த தஹஜ்ஜுத் அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க அமல்னு தெரியுமா? ஏன்னா அந்த நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே தூங்கிட்டு இருக்கிற நேரம். ஆனால் நம்ம நம்மளோட அல்லாஹ்வை தொழுறதுக்காக முழிச்சிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது உண்மையிலே அது ஒரு அவ்வளோ ஸ்பெஷல் தான். அது ஃபஜ்ர்லேருந்து இஷா வர நம்ம எல்லாரோட சேர்ந்து அமல் செய்கிறோம். இது எல்லாமே ஃபர்லு தொழுகைகள். எல்லாருமே இந்த அமலை செய்கிறாங்க, நம்மளும் செய்கிறோம். ஆனால் இந்த தஹஜ்ஜுத் வந்து அப்படி இல்லை. இது கடமையாக்கப்பட்ட தொழுகை இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது ஒரு சாதாரண நேரத்தில் தொழுகக்கூடிய தொழுகையும் கிடையாது. அதனால் இது வந்து அல்லாஹிற்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நேரமாக இருக்குது. அதனால் இனி ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் தஹஜ்ஜத் தொழுது பாருங்கள். இதுவரை நீங்கள் தொழுதிருந்தாலும் சரி, ஒரு டைம் இந்த முறையிலையும் நீங்கள் தொழுது பாருங்கள். தஹஜ்ஜத் எப்படி தொழுது என்ன ஓதணும் அப்படிங்கிறத தான் தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நிறைய இஸ்லாமிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் துஆ செய்ய சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும் போதெல்லாம் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைவருடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே போக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். நம்ம தஹஜ்ஜத் தொழுவிருக்கோம், ஓதிருக்கோம். ஆனால் அதுக்குன்னு சரியான முறைகள் இருக்குது. நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன் வர்றதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தஹஜ்ஜத்திற்குண்டான ஒரு சிறப்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரவுல இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் யார் என்ன கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறுக்காமல் அவங்களுக்கு அதை கொடுக்குறான். அது அவங்க இந்த உலக தேவையை கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்குறான். இல்லை மறுமைக்காக தேவையை கேட்டாலும் அதை அப்படியே கொடுக்குறான். பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இரவுல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நேரம், அந்த குறிப்பிட்ட நேரம் தான் பார்த்தோன்னா நமக்கான தஹஜ்ஜத்திற்குண்டான நேரமாக இருக்குது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கொடுக்குறான்னா ஏன் நமக்கு இந்த தொழுகையை கடமையாக்கலைன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தொழுகையை வாழ்நாள் முழுவதும் தொழுதுட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் கூட இந்த தஹஜ்ஜத்தை அவங்க விட்டதே கிடையாது. ஆனாலும் உம்மத்துகளுக்கு இது சிரமமாக இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய மக்கள் எந்திரிச்சு தொழுவ மாட்டாங்க. அப்படி நம்ம தொழுவாமல் விட்டோம்னா அது நமக்கு பாவமாக ஆகிடும். மறுமையில் பல கூட்டங்கள் தஹஜ்ஜத்தை விட்டதற்காகவே நிற்க வேண்டிய நிலைமை வந்துடும்னு, அதனால் இது நமக்கு கடமையான தொழுகையாக ஆகலை. ஆனால் இது சுன்னத்து, தொழுகிறது ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். இதில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, உலகமே தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம அல்லாஹ்க்காக முழிச்சிருந்து தொழுறோன்னு. இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுறான்னா, கீழ் வானத்திற்கு இறங்கி வந்து என்னோட அடியான் யாராச்சும் என்கிட்ட கையேந்திட்டு இருக்காங்களா, நீங்கள் கேட்குறத நான் அப்படியே கொடுக்குறேன்னு சொல்கிறான். இப்போ யாராச்சும் என்கிட்ட இது இருக்குது, யாருக்கு வேணும், உங்களுக்கு யாருக்காச்சும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எனக்கு வேணும்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்கிறான். ஆனால் கேட்குறதுக்கு நம்ம தான் இல்லை அந்த நேரத்தில். அப்போ பகல் முழுவதும் நம்ம என்னென்ன அமல் செஞ்சோம் நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னா தூங்கி எந்திரிச்சு நம்ம தொழுகக்கூடிய இந்த ஒரு தொழுகைக்கு பலன் ரொம்பவே அதிகம். தஹஜ்ஜத் நேரத்தில் எது சிறந்த நேரம் தஹஜ்ஜத் தொழுறதுக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இரவை இப்போ நீங்கள் மூன்றாக பிரிக்கணும். அதாவது மக்ரிப் 6:30க்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம், ஃபஜ்ரு 5:30க்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு இடையில உள்ள நேரத்தை நம்ம மூன்றாக பிரித்தோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு 2லேருந்து 4 வருது இல்லையா, 2 மணிலேருந்து 4 மணி வருது இல்லையா, அதுக்குள்ளே சிறந்த நேரமாக இருக்கும். அதாவது இரவினுடைய கடைசி பகுதி, அதுதான் தஹஜ்ஜத் தொழுறதுக்கு சிறந்த நேரம். எக்ஸாக்டாக நம்ம வந்து டைம் சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் டைம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஒரு டைம் சொன்னேன் அப்படின்னா இதையே நீங்கள் எல்லா காலத்துக்கும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் எக்ஸாக்டாக டைம் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. எப்படி கணக்கு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இரவை 3 பகுதியாக பிரிங்க. மக்ரிப்லேருந்து ஃபஜ்ர் வரை எடுத்துக்கோங்க. மக்ரிப் 6:30 மணி, ஃபஜ்ர் 5:30 மணி அப்படின்னா அதுக்கு இடையில இடப்பட்ட நேரத்தை நீங்கள் மூணாக பிரிங்க. மூணாக பிரிச்சுட்டு கடைசி பகுதி எதுவோ அதுதான் தஹஜ்ஜத் தொழுறதுக்கான சிறந்த நேரமாக இருக்கும். அடுத்து எத்தனை ரக்காத் தொழுவணும் அப்படின்னா குறைஞ்சது 2 ரக்காத் நீங்கள் வந்து தொழுதுக்கலாம். அதிகமாக எவ்வளோ வேணும்னாலும் தொழுதுக்கொள்ளலாம். ஏன்னா இது ஃபர்ல் இல்லையா, சுன்னத்து தானே. அதனால் இவ்வளோதான் தொழுகணும் அப்படின்லாம் எதுவுமே வந்து கிடையாது. குறைஞ்சது 2 ரக்காத்துலேருந்து அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ விரும்புகிறீங்களோ அது வரை நீங்கள் வந்து தொழுதுக்கலாம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, என்ன சூறா ஓதணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஒரு சூறா தான் குறிப்பிட்டு ஓதணும் அப்படின்னும் எதுவும் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய பெரிய சூறாக்களை தேர்ந்தெடுத்து ஓதிருக்காங்க. நமக்கு பெரிய சூறா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய சூறா ஓதிக்கொள்ளலாம். இல்லை பெரிய சூறா எதுவுமே தெரியாது அப்படின்னா உங்களுக்கு எந்த சூறா நல்ல மனப்பாடமாக தெரியுமோ அதையே நீங்கள் ஓதிக்கோங்க. இதுவே போதுமானதாக இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தஹஜ்ஜத் தொழுவும்போது ருக்குவையும் சுஜூதையும் நீட்டுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத் நேரத்தில் ருக்குவையும் சுஜூதையும் நீண்ட நேரம் செஞ்சுருக்காங்க. பொதுவாகவே சுஜூதுடைய நிலை வந்து அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமான ஒரு நிலை. அதுவும் தஹஜ்ஜத்தில் அல்லாஹ்வும் கீழ்வானத்திற்கு இறங்கி வந்திருப்பான், நம்மளும் சுஜூதில் அவனோட நெருக்கமாக இருக்கும்போது இன்னும் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் நமக்கு அது. இப்போ இந்த தஹஜ்ஜத் தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தொழுதாங்க? தூங்கி முழிச்ச அப்புறம் தொழுதாங்களா, இல்லை இந்த நேரம் வர்ற வரைக்கும் தூங்காமையே இருந்து தொழுதாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு இல்லையா? ஏன்னா இந்த காலத்தில் நம்மள பல பேர் தூங்குறதுக்கே 12 மணி 1 மணி ஆகிடுது. நிறைய பேர் இப்படி தான் கேட்குறாங்க, நான் தூங்குறதுக்கே 12 1, சில நேரம் 1 கூட தாண்டிடுது, நான் அப்படி தஹஜ்ஜத் தொழுது கொள்ளலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கி எந்திரிச்சு தான் தொழுதுருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஷா தொழுதுட்டு தூங்கிட்டு அப்புறம் தான் இந்த தொழுகையை தொழுதுருக்காங்க. இதை தொழுதுட்டு அப்புறமா தான் வித்திர் தொழுவாங்க. வித்திர் தொழுது அன்றைய நாள் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆகும், அப்புறமா ஃபஜ்ர் நேரம் ஆகிடும். அதனால் தூங்கி எந்திரிச்சு தொழுகிறது தான் சுன்னத்தும், அதுதான் சிறந்ததும் ஒன்று. அப்போ தூங்காமல் தொழுவவே கூடாதா? தூங்காமல் தொழுதா அல்லாஹ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒரு சில பேர் எவ்வளோதான் தூங்க ட்ரை பண்ணாலும் தூக்கமே வந்திருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? இவங்களும் இரவின் கடைசி பகுதியில் தொழுதுக்கிறலாம். நீங்கள் இன்னும் நிறைய பேர் இப்போ நைட் ஒர்க்கு போகிறவங்களா இருக்காங்க, அவங்களும் இந்த நேரத்தில் வந்து தொழுதுக்கிறலாம். அல்லாஹ் வந்து உங்களோட நீயத்தை தான் பார்க்குறான். இப்போ தஹஜ்ஜத் எப்படி தொழுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம தஹஜ்ஜத் தொழுது முடிச்சாச்சு. தொழுது அப்புறம் நம்ம என்ன துஆ கேட்கணும்? குறிப்பாக தஹஜ்ஜத்துக்கு அப்புறம் துஆ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குது. நீங்கள் உங்களோட தேவைகள், கஷ்டங்கள், கவலைகள் அல்லாஹ் கிட்ட சொல்லி என்ன துஆ வேணாலும் கேட்டுக்கிறலாம். ஆனால் அந்த தேவைகளை கேட்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதிட்டு கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஒரே தஹஜ்ஜத்லேயே உங்களோட எல்லா தேவைகளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கிடுவான். இது என்னோட அனுபவத்தில் உள்ளது. ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, என்னோட பல தேவைகள் கபூலாகியிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் நம்பிக்கையோட இந்த துஆ ஓதி கேளுங்க. துஆ எப்படி கேட்கணும்னா, முதல்ல அல்லாஹ்வை புகழணும், ரெண்டாவது சலவாத் ஓதணும். இப்படி தான் நம்ம எப்போ எந்த நேரத்தில் துஆ கேட்டாலும் இப்படி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் துஆவை. இப்போ அது என்ன துஆ அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். அல்லாஹும் மக்ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வ லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். அல்லாஹும் மக்ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம மக்ஃபிர்லி. இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தூக்கத்தில் இருந்து இடையில முழிச்சு இந்த ஒரு துஆவை ஓதி அவங்க என்ன கேட்டாலும் அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்குறான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த துஆ ஓதிக்கோங்க. பெண்கள் நிறைய பேர் தஹஜ்ஜத் தொழ முடியாமல் கூட இருக்காங்க இல்லையா? ஹைல் நிஃபாஸ் நேரத்தில் நீங்களும் தூக்கத்தில் இடையில முழிச்சிட்டீங்க, அது தஹஜ்ஜத் நேரமாக இருக்குது, தஹஜ்ஜத் தொழ முடியலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த நேரத்தில் இந்த ஒரு துஆ ஓதி உங்கள் தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஏன்னா அல்லாஹ் உங்களோட நீயத்தை தான் பார்க்குறான். அதனால் நம்ம தொழ முடியல எப்படி அல்லாஹ் தருவான்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த துஆ ஓதி என்ன கேட்டாலும் அல்லாஹ் தருவான். மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பும் கிடைக்கும். இந்த துஆ ஓதிட்டு தொழுவுனா அந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வளோ பவர்ஃபுல்லான துஆ இது. ஒரே தஹஜ்ஜத்லேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து தேவைகளையும் கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அப்படி அவங்க செய்கிற அமல் மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.